பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். இதன் பொருள், நல்லவராகிய பெரியாரின் தொடர்பை கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். சுக்ரநீதியின் முதல் அத்தியாயத்தின் நூற்றி அறுபத்தி ஓராவது செய்யுள் இதனை எப்படி கூறுகிறது?
सुजनैः सङ्गमं कुर्यात् धर्माय च सुखाय च। सेव्यमानस्तु सुजनैर्महानतिविराजते।
இதன் பொருள், நல்லவர் சேர்க்கை நன்மை தரும். எனவே அறமும் இன்பமும் நிறைய நல்லவர்களோடு பழக வேண்டும். நல்லவர்கள் சூழ இருப்பது மிகுந்த புகழைத் தரும்.